வாங்க ஃப்ரெண்ட், ஜிஆர்டிக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். நம்ம காலையிலே சொல்லியிருந்தோம், இந்த மாதிரி தங்கத்தோட விலையும் வெள்ளியோட விலையும் நல்ல சரிவை சந்திக்குன்ட்டு. அதுக்கு தகுந்த மாதிரி சரிஞ்சது மட்டும் இல்லாமல் இந்த வாரத்தில் மேலும் சரிவின் வேகமும் தாக்கமும் அதிகரிப்பதற்கான வாய்ப்புகள் இருக்குது. இது குறிப்பாக இந்திய பங்குச்சந்தை நிஃப்டி வந்து பார்த்தீங்கன்னா நிஃப்டி ஃபிஃப்டி வந்து இருபத்தைந்தாயிரம் புள்ளிகளை கடந்துருச்சு. இது இருபத்தாறாயிரம் புள்ளிகளை இந்த வாரத்தில் கடப்பதற்கான வாய்ப்புகள் இருப்பதால் தங்கம் மற்றும் வெள்ளியின் விலை இதை சார்ந்து சரிய போகுது. இதை பற்றிலாம் நீங்கள் உடனுக்குடனே அப்டேட்ஸ் தெரிஞ்சுக்கணும் நம்ம ஜிஆர்டியை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வீடியோக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. இருபத்தி நாலுக்கு தங்கம் ஒரு கிராம் ஏழாயிரத்தி முந்நூற்றி இருபத்தஞ்சா இருந்தது. பத்து ரூபாய் விலை சரிஞ்சு ஏழாயிரத்தி முந்நூற்றி பதினஞ்சாவும். எட்டு கிராம் ஐம்பத்தி எட்டாயிரத்தி அறநூறு இருந்தது. எண்பது ரூபாய் விலை சரிஞ்சு ஐம்பத்தி எட்டாயிரத்தி ஐநூற்றி இருபதாவும். பத்து கிராம் எழுபத்தி மூணாயிரத்தி இரநூத்தி ஐம்பதா இருந்தது. நூறு ரூபாய் விலை சரிஞ்சு எழுபத்தி மூன்றாயிரத்தி நூற்றி ஐம்பதாக காணப்படுது. இதே வேலை நூறு கிராமோட விலை ஏழு லட்சத்து முப்பத்தி ரெண்டாயிரத்தி ஐநூறா இருந்தது. நம்மளுக்கு என்ன இருக்குன்னா ஒரே நாளில் ஆயிரம் ரூபாய் விலை சரிஞ்சு ஏழு லட்சத்து முப்பத்தி ஓராயிரத்தி ஐநூறா இருக்கு. ஐம்பத்தி எட்டாயிரத்துல இருக்கிறது. மேலும் வந்து இந்த வாரத்தில் சரிவுன்னு பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து ஐம்பத்தி ஐந்தாயிரத்துலேருந்து ஐம்பத்தி ஏழாயிரம் அப்படிங்கிற ரேஞ்சில் இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் எண்பத்தி அஞ்சு சதவீதம் இருக்கு. இதே வேலை வந்து நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம் கூட பரவாயில்ல, வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. இருபத்தி ரெண்டுக்கு தங்கம் ஒரு கிராம் ஏழாயிரத்தி பதினஞ்சு இருந்தது. பத்து ரூபாய் விலை சரிஞ்சு ஏழாயிரத்தி அஞ்சாவும். எட்டு கிராம் ஐம்பத்தி மூணாயிரத்தி எழுநூத்தி இருபதா இருந்தது. எண்பது ரூபாய் விலை சரிஞ்சு ஐம்பத்தி மூணாயிரத்து அறுநூத்தி நாற்பதா இருக்கு. பத்து கிராம் பார்த்தீங்கன்னா அறுபத்தி ஏழாயிரத்தி நூத்தி ஐம்பதா இருந்தது. நூறு ரூபாய் விலை சரிஞ்சு அறுபத்தி ஏழாயிரத்தி ஐம்பதா காணப்படுது. இதே வேலை நூறு கிராமோட விலை ஆறு லட்சத்து எழுபத்தி ஓராயிரத்தி ஐநூறா இருந்தது. நம்மளுக்கு என்ன இருக்குன்னா ஆயிரம் ரூபாய் விலை சரிஞ்சு ஆறு லட்சத்து எழுபதாயிரத்து ஐநூறா காணப்படுது. எட்டு கிராமோட விலையில மேலும் சரிவுன்னு பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து நாற்பத்தி ஒன்பதாயிரத்தி ஐநூறுல இருந்து ஐம்பத்தி ஓராயிரத்து தொள்ளாயிரத்து ஐம்பது அப்படிங்கிற ரேஞ்சில் நம்மளுக்கு இருபத்தி ரெண்டு கிராம் தங்கத்தோட விலை வந்து சரியறதுக்கான வாய்ப்புகள் எண்பத்தி எட்டு சதவீதம் இருக்கு அப்படின்னு எக்ஸ்பர்ட்ஸ் வந்து சொல்லியிருக்காங்க. அதே போல நீங்க குறைவான விலையில தங்கம் வாங்கணும்னா பதினெட்டு கேரட்ல வாங்க முடியும். அந்த பதினெட்டு கேரட் தங்கத்தோட விலையை தான் பார்க்க போறோம். ஒரு கிராம் ஐயாயிரத்தி ஐநூறு இருந்தது. பதினாலு ரூபாய் விலை சரிஞ்சு ஐயாயிரத்து நானூத்தி எண்பத்தி ஆறா இருக்கு. எட்டு கிராம் நாற்பத்தி நான்காயிரம் இருந்தது. நூத்தி பன்னெண்டு ரூபாய் விலை சரிஞ்சு நாற்பத்தி மூணாயிரத்தி எட்நூத்தி எண்பத்தி எட்டா இருக்கு. நீங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம் கூட பரவாயில்ல, வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. பத்து கிராம் ஐம்பத்தி ஐந்தாயிரம் இருந்தது. நூத்தி நாற்பது ரூபாய் விலை சரிஞ்சு ஐம்பத்தி நான்காயிரத்தி எட்நூத்தி அறுபதா இருக்கு. இதே வேலை நூறு கிராமோட விலை அஞ்சு லட்சத்து ஐம்பதாயிரமா இருந்தது. நம்மளுக்கு என்ன இருக்குன்னா ஆயிரத்தி நானூறு ரூபாய் விலை சரிஞ்சு அஞ்சு லட்சத்து நாற்பத்தி எட்டாயிரத்தி அறுநூறா இருக்கு. நாற்பத்தி மூணாயிரம் இருக்கிறது நம்மளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நாற்பதாயிரத்துல இருந்து நாற்பத்தி ஓராயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது அப்படிங்கிற ரேஞ்சில் சரியறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு அப்படின்னு எக்ஸ்பர்ட் சொல்லியிருக்காங்க. அதே வேளையில வந்து பார்த்தீங்கன்னா நிஃப்டி ஃபிஃப்டி இருக்கு இல்லைங்களா, அது வந்து பார்த்தீங்கன்னா இன்னைக்கு இருபத்தைந்தாயிரத்து இருநூத்தி ஐம்பது புள்ளிகள் காணப்படுகிறது. இன்று மட்டும் நம்மளுக்கு நூத்தி பத்து புள்ளிகள் உயர்ந்து காணப்படுகிறது. இது மேலும் உயர்வதற்கான வாய்ப்புகள் இருப்பதால் இதை சார்ந்து தங்கம் மற்றும் வெள்ளியின் விலை சரிய போகிறது. இந்த வாரத்தில் நிஃப்டி ஃபிஃப்டி இருபத்தி ஆறாயிரம் புள்ளிகளை கடப்பதற்கான வாய்ப்புகள் இருப்பதால் தங்கம் மற்றும் வெள்ளியின் விலையில் பெரிய சரிவுகளை எதிர்பார்க்க.